ஆண்டவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நியாயாதிபதிகள் பதினைந்தாவது அதிகாரம். சிம்சோன் மிகவும் தாகமடைந்து கர்த்தரை நோக்கி ஒரு ஜெபம் பண்ணுகிறான். அவன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, தேவரீர் உம்முடைய அடியேன் கையினால் இந்த பெரிய ரட்சிப்பை நீங்கள் கட்டளை இருக்கீங்களேப்பா, இப்பொழுதும் நான் தாகத்தினால செத்து கொண்டு இருக்கிறேனேப்பா, விருத்தர சேதனம் இல்லாதவர்கள் கையில விழ வேண்டுமா என்று சொல்லி இந்த இடத்துல கர்த்தரை நோக்கி ஒரு விண்ணப்பம் பண்ணுகிறான். இந்த காலை வேளையில கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிற உங்களுக்கு ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். ஆண்டவர் உங்க ஜெபங்களுக்கு பதில் கொடுக்க போகிறார். இந்த இடத்துல சிம்சோனுடைய கடைசி நேரத்தில் அவன் இருக்கிறான், தாகத்தினால் செத்து கொண்டு இருக்கிறான். அவ்வளோ ஒரு கடினமான நெருக்கடியான சூழ்நிலை. ஆனா அந்த இடத்துலயும் அவன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். இன்னைக்கு நீங்க எந்த ஒரு சூழ்நிலையில போய் கொண்டு இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த சூழ்நிலையை பார்க்கிறார். உங்களுடைய நெருக்கத்தின் பாதைகளை பார்க்கிறார், உங்களுடைய இடுக்கத்தின் பாதைகளை பார்க்கிறார், உங்களுடைய போராட்டத்தின் பாதைகளை பார்க்கிறார், உங்களுடைய கண்ணீரின் பாதைகளை பார்க்கிறார், உங்களுடைய அவமானத்தின் பாதைகளை பார்க்கிறார். ஒன்னே ஒன்று ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம், நீங்க அவரை நோக்கி கூப்பிடணும். ஏசப்பா, இந்த சூழ்நிலையில நான் இருக்கிறேன், இந்த சூழ்நிலையிலிருந்து எனக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்க என்று சொல்லி ஜெபிக்கும் பொழுது சிம்சோனுக்கு கர்த்தர் என்ன செய்தாரோ உங்களுக்கும் அதை செய்ய உண்மை உள்ள தேவனாயிருக்கிறார். சிம்சோனுக்கு தேவைப்பட்டது தண்ணீர். ஏன்னா நான் தாகத்தினால் செத்து கொண்டு இருக்கிறேன் என்று சொல்கிறார். அதனால் அந்த இடத்துல தேவன் ஒரு லேகியில் உள்ள ஒரு பள்ளத்தாக்கை பிளக்க பண்ணுகிறாராம். அந்த இடத்துக்கே எந்த கோரி என்று பெயரிடப்படுகிறது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, சிம்சோனுக்கு தேவைப்பட்டது தண்ணீர். அதனால கர்த்தர் அங்க என்ன பண்ணுகிறார் என்று சொன்னார், ஒரு பள்ளத்தாக்கை பிளக்க பண்ணி அதிலிருந்து தண்ணீரை கொடுத்து சிம்சோனின் தாகத்தை தீர்த்து சிம்சோனுடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுத்த ஆண்டவர் இந்த நாளிலும் நீங்க எந்த காரியத்திற்காக ஜெபிக்கிறீர்களோ, வேலைக்காக ஜெபிக்கலாம், திருமணத்திற்காக ஜெபிக்கலாம், பிள்ளை பாக்கியத்திற்காக ஜெபிக்கலாம், வீடுக்காக ஜெபிக்கலாம், கடனுக்காக ஜெபிக்கலாம், நீங்க என்ன காரியத்துல ஜெபிக்கிறீங்களோ, சிம்சோனுக்கு என்ன தேவையோ அதற்கு கர்த்தர் பதில் கொடுத்தாரோ, இன்னைக்கு உங்களுடைய தேவைகளின் படியே, உங்களுடைய விண்ணப்பங்களின் படியே, உங்களுடைய ஜெபத்தின் படியே நீங்க கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது, கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றுவார். உங்களுக்கு அனுகிரகமும் அனுகூலத்தின் வாசலை திறந்து உங்கள் நடுவில் கர்த்தர் அற்புதங்களை செய்வார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை விசுவாசியுங்கள். உங்கள் விசுவாசம் உங்களுக்கு அற்புதத்தை கொண்டு வரும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.